கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஐந்து. நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போலிருக்கும், என் தலை அதை அள்ளத் தட்டுவதில்லை, அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். பாருங்க, இந்த இடத்துல சங்கீதக்காரன் என்ன சொல்றார் அப்படின்னா, நீதிமான் என்னை தயவாய் குட்டட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல இருக்கும், அவங்க என்னை கடிந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்குறோம் பாருங்களேன். இதை ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் வாசிக்கும் பொழுது அது எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொண்டு என்னை திருத்துகிற காரியம் எனக்கு எப்படி இருக்கும்னா, எனக்கு அபிஷேக எண்ணெயை போல இருக்கும், அதை நான் ரொம்ப பிரியமாக ஏற்றுக்கொள்ளுவேன். ஆனால் துன்மார்க்கன் என்னை பார்த்து என்னை ஹானர் பண்ணி என்னை கனம் பண்ணுகிற காரியத்தை நான் விரும்பலை. துன்மார்க்கன் இதே போல் ஒரு எண்ணெயை கொண்டு வந்து என்னை அபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு நாங்கள் சொல்கிறத நம்ம வாசிக்க முடியும். அதாவது என்ன சொல்ல விரும்புகிறாருன்னா தாவீது இந்த இடத்துல, நீதிமான் என்னை திட்டு திட்டுன்னு திட்டினா கூட நான் அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுவேன். ஏன்னா என் தலைக்கு அது எண்ணெயை போல இருக்கும், அது என்னை சரி செய்யும், அது என்னை இன்னும் கர்த்தரிடத்துல சேர்க்கும். மற்றபடி துன்மார்க்கர் என்னை எவ்வளோ புகழ்ந்து என்னை கனப்படுத்தும்படி ஒலிவ எண்ணெயை கொண்டு வந்து என் தலையை அபிஷேகம் பண்ண வந்தாலும் துன்மார்க்கரை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இன்னும் கர்த்தருக்குள்ள நடத்தும்படி நம்மளை இன்னும் புடமிடுவாங்க, இன்னும் திருத்துவாங்க, இன்னும் மாற்றிக்கொள் மாற்றிக்கொள்னு சொல்லி நம்ம கிட்ட திறந்து சொல்லி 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 நம்மளை அப்படியே மாற்றிட்டே வருவாங்க பாருங்க. அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கர்த்தரிடத்துல சேர்றதுக்காக தானே என்னை திருத்துறாங்க, நான் கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் தவறு செய்யும் போது தானே என்னை திருத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணுமா. யார் நீதிமான்? நீதிமானுடைய குட்டை தான் தாவீது ஏற்றுக்கொள்வேன்னு சொல்றார். நீதிமான் அடிக்கிறது தான் தாவீது சந்தோஷமா ஏற்றுக்கொள்வேன்னு சொல்றார். யார் நீதிமான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறவங்க தான் நீதிமான். அப்போ அவங்க எதற்கு நேராக நம்ம நடத்துவாங்க? கர்த்தருக்கு நேராக நடத்துவாங்க. அப்படிப்பட்ட காரியத்துல நமக்கு வலிக்கும் பொழுது கூட நம்ம அதை ஏற்றுக்கொண்டோமானா நம்ம வாழ்க்கை இன்னமும் கூட மேன்மையாக நேர்த்தியாக தேவனுக்கு பிரியமாக மாறும் பாருங்களேன். தாவீதுக்கு அந்த ஞானம் இருந்தது. துன்மார்க்கன் வந்து என்னை எவ்வளோ புகழ்ந்து என்னை எவ்வளோ கனப்படுத்தினாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்னு தாவீது சொல்றார். ஏன்னா துன்மார்க்கனுடைய புகழ்ச்சி நமக்கு ஆபத்தாக முடிந்துவிடும் பாருங்களேன். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தினுடைய ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சிநேகிதன் அடிக்கும் அடிகள் உண்மையுள்ளவைகள், சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனையுள்ளவைகள் அப்படின்னு சொல்லி. அதாவது சிநேகிதன் நம்ம மேல இருக்கிற உரிமையில நமக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது, நம்ம ஆபத்துல மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவன் அடிப்பான். அந்த அடி, அந்த கிரிட்டிசிசம், அவன் நம்மளை திட்டுறது, நம்மளை அடிக்கிறது, நம்மளை கடிந்து கொள்றது உண்மையுள்ளவைகளா, மனசார நமக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்று நம்மை கடிந்து கொள்ளுகிற காரியம். ஆனால் சத்துரு இடும் முத்தங்களோ வஞ்சனை உள்ளவைகள் அப்படின்னு பார்க்குறோம். சத்துரு என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நம்மளை வந்து ரொம்ப பேம்பர் பண்ணுவான், நம்மளை கடிந்து கொள்ளவே மாட்டான், நம்மளை ரொம்ப புகழுவான், அப்படியே ரொம்ப மேன்மைப்படுத்தி மேன்மைப்படுத்தி பேசுகிற மாதிரி பேசுவான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னா, அது வஞ்சனை உள்ளவைகள், அது நம்மை கீழே விழ தள்ளிவிடும் பாருங்களேன். அப்போ இந்த காலை வேளையில் உங்களுக்கு நேராக ஒரு ஆலோசனை கடந்து வருகிறது. இப்படி நீதிமான் உங்களை திட்டும் பொழுது, உங்களை கடிந்து கொள்ளும் பொழுது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. தமிழ் எப்படி இருக்குன்னா, என் தலை என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை அப்படின்னு இருக்கு. ஆனால் இது ஆங்கிலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, it shall not break my head. அதாவது நீதிமான் எனக்கு கொட்டுறதுனால என் தலை ஒன்றும் பாதிக்கப்பட போகிறது கிடையாது, என் தலைக்கு எந்த டேமேஜும் வரப்போகிறது இல்லைன்ற மாதிரி தாவீது அங்கே சொல்கிறாரு. அப்படின்னா இந்த மாதிரி ஒரு திட்டுதல் நமக்கு வரும்பொழுது, ஒருத்தர் நம்ம திட்டும் பொழுது அது நமக்குள்ள எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலை, மாறாக நம்மை சரி செய்கிறது. ஒரு எண்ணெய் எங்கெங்க பூசப்படும்? எந்த இடத்துல காயம் இருக்கோ, எந்த இடத்துல ரணம் உண்டாகிருக்கோ அங்கே தான் எண்ணெயை பூசி தேற்றுவாங்க. கரெக்டுங்களா? அப்போ நம்மளை சரி செய்யும்படி, நம்மளை இன்னும் கூட சுத்திகரிக்கும்படி புடமிடப்படும்படி நம்மை நோக்கி வருகிறதான இப்படிப்பட்ட திட்டுகளை, இந்த கிரிட்டிசிசம்ஸை, இந்த ரெபியூக்ஸு, இந்த நிந்த இந்த நம்மளை திட்டுகிற இந்த காரியங்களை எல்லாம் பாருங்கள், நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். அப்போது கர்த்தருடைய பார்வையில் நாம் கனமடைவோம். நம்ம ஜெபிக்கலாங்க. பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்களும் கூட எங்கள் வாழ்க்கையில் நீதிமான் எங்களை திட்டும் பொழுது, எங்களை கடிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தை விட்டு விலகாமல் அங்கே இருந்து எங்களை திருத்தி கொள்ள ஆண்டவரே, அதை என்னையை போல பார்த்து ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. சத்துரு இடும் வஞ்சனையான முத்தங்களுக்கு நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.